Hi friends, Siragadikka Aasai serial next ப்ரோமோவில் நம்ம முத்து நிறைய பேர்கிட்ட சொல்லி வச்சுருந்தாரு, பி பாசிட்டிவ் பிளட்டு தேவைப்படுது அப்படின்னு சொல்லி. இப்போது நம்ம மீனா பின்னாடி சுற்றிக்கிட்டு இருந்த அந்த ஆள் முத்துக்கிட்ட வந்து, அண்ணே எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தங்க இருக்காங்க, இப்போ கொஞ்ச நாளாக தான் பழக்கம், அவங்களும் பொண்ணு, அவங்கள எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு. டேய் அந்த பொண்ணாவது கல்யாணம் ஆயிருக்கான்னு தெரியுமான்னு எல்லாம் விசாரிச்சிட்டேனே, இதுக்கப்புறம் தான் அப்ரோச் பண்ணணும் அப்படின்னு. சரி இப்போ எதுக்கு அதை சொல்கிறேன்னு, அவங்களோட பிளட் குரூப் பி பாசிட்டிவ் தான், நான் வேணா கூட்டிகிட்டு வரவா அப்படின்னு. என்ன கேட்டுக்கிட்டு கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. அட்ரஸ் சொல்லி அனுப்பிச்சிடுறாங்க. இப்போ அவர் வித்யா கிட்ட போய் இதுதான் வாய்ப்புன்னு சொல்லி பேசி அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு வராங்க. பேசுறதுக்காக தான் இந்த ஹெல்ப்பே பண்ணுறாங்கன்னு கூட சொல்லலாம். ஹாஸ்பிட்டலுக்கு வந்ததுக்கப்புறம் தான் வித்யாவுக்கு அந்த தாத்தா பாட்டின்னு தெரியுது. அங்கே முத்துவும் மீனாவும் இருக்காங்க. அப்போது அந்த தாத்தா இருந்துட்டு, என்னம்மா கடவுளாக பார்த்து தான் உன்னை இங்கே வர வச்சிருக்காரு, ஏன்னா நீ அன்றைக்கி தொலைச்ச போன திருப்பி கேட்க கூட வரல, உன் ஃபோன் எங்ககிட்ட தான் இருக்குன்னு. நான்லாம் எந்த ஃபோனும் தொலைக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அங்கே முத்துவும் மீனாவும் இருக்காங்க. வித்யாவுக்கு ரொம்ப பயமாக இருக்குது. இல்லைம்மா அந்த ஃபோன் என்கிட்ட தான் இருக்குது, நல்லா தெரியும், நீ தான் போட்டுட்டு போய், அது எங்கள் பைக்குள்ளே தான் இருக்குது அப்படின்ட்டு. இப்போ போலீஸ்காரங்க அவங்க திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து ஒப்படைக்க சொல்லிட்டாங்க. அந்த பொருள் அந்த பேக்கில் தான் அந்த ஃபோன் இருக்குன்னு தாத்தா எடுத்து கொடுக்கும்போது தான் முத்துவுக்கு விஷயமே புரியுது. இப்போ முத்து என்ன பண்ண போகிறாரு இந்த விஷயத்துலங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.